குடும்ப வாழ்க்கையுடைய அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல 20வது சூரா, சூரா தாஹா 132வது ஆயா, நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கடமையை அல்லாஹ் விதிக்கிறான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாஹ் வஸ்தபிர் அலைஹா. நபியே, உங்கள் குடும்பத்தாருக்கு தொழுகையை நீங்கள் கட்டளையிடுங்கள், ஏவுங்கள், நீங்களும் அதிலே உறுதியாக இருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இதிலிருந்து முதல் விஷயம் தெரிந்து கொள்ளணும், குடும்பத்தாருக்கு கட்டளையிட வேண்டியதுன்னு அல்லாஹ் இங்க சொல்லுவது தொழுகை. அந்த தொழுகை குடும்பத்திலே வர வேண்டும் என்றால் முதல்ல அல்லாஹ் யார் என்கிற அறிவு, அந்த தௌஹீதுடைய அறிவு அவர்களுக்கு தேவை. தொழுகைன்னு சொன்னா போதாது, ஏன் தொழ வேண்டும், அல்லாஹ் நம்ம எதற்காக படைத்திருக்கிறான், அல்லாஹ் யாரு, அவருடைய பண்புகள் என்ன, வல்லமைகள் என்ன, அல்லாஹ்வை பற்றி நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்றால் என்ன, தொழுகை விடுவது எப்படிப்பட்டது, தொழுகை விடுவது ஒரு குஃபுர், ஒரு இறை நிராகரிப்பு. ஆகவே அப்படி விடக்கூடாது என்றால் ஏன் விடக்கூடாது, ஏன் அல்லாஹ்வை தொழ வேண்டும்? அப்ப அல்லாஹ் உண்மையிலே யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த உள்ளத்துல முதல்ல அல்லாஹ்வை பற்றிய ஈமான் நம்முடைய குடும்பத்தாருக்கு சொல்லித்தரப்படணும். இங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பம். அல்லாஹ் யாருன்னு ஒருவன் அறியல, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க அல்லாஹ்வை பற்றி அறிவில்லை அப்படின்னா என்ன ஆகும்? அவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச மாட்டார்கள், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர்கள் செய்ய மாட்டார்கள், மனம் போன போக்கில் வாழ்வாங்க. அவங்க மன இச்சைக்கு எது சரின்னு படுதோ அதை அவங்க ஹலாலாக நினைப்பாங்க, அவங்க மன இச்சைக்கு எது தவறுன்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க ஹராமாக்கி கொள்வாங்க. அவங்க வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்புமே இருக்காது. அந்த குடும்பத்தாருடன் நமக்கு தொடர்பு இருக்கும். கணவராக நம்மிடம், ஒரு தந்தையாக நம்மிடம், ஒரு மனைவியாக நம்மிடம் தொடர்பு இருக்கும். ஆனால் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கு தொடர்பு இருக்காது. இதன் விளைவு என்ன தெரியுமா? அந்த குடும்பம் ஒரு நிம்மதியான சாலிகான குடும்பமாக இருக்காது. இங்க அல்லாஹ் தஆலா நபிக்கு தொழுகையின் பக்கம் உங்கள் குடும்பத்தாரை ஏவுங்கள் சொல்றான். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தார் தொழாதவர்களா? அல்ல, அவர்கள் அல்லாஹ்வை தொழக்கூடியவர்கள். ஆனால் இங்க செய்தி என்னன்னு கேட்ட தொழுகையுடைய முக்கியத்துவம் அவ்வளவு வலியுறுத்தப்பட்டிருக்கு. ஏவுவது தொழுகை என்றா அங்கே மிக முக்கியமா தொழுகைக்கும் முதலில் இருப்பது கலிமா ஷஹாதா, லா இலாஹ இல்லல்லாஹ். குடும்பத்தாருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஏன் இந்த கலிமாவை சொல்றோம்? பிள்ளைகளுக்கு சொல்லித் தரணும். நம்முடைய மனைவி, ஏன் ஒரு மனைவி தன் கணவருக்கு சொல்லிக் கொடுக்கணும் லா இலாஹ இல்லல்லாஹ்ல என்ன அர்த்தம்? இபாதத்திற்கு வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் அதுல இருக்குது. முதல்ல அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல எதெல்லாம் வணங்கப்படுகிறதோ அது அத்தனையையும் நிராகரிக்க வேண்டும். நஃபி, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், இதை உறுதிப்படுத்த வேண்டும். இதான் இஸ்பாத். இதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ரெண்டு தூண்கள். இதுல ஒன்று இல்லாவிட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் நிக்காது. அப்ப இன்னைக்கு பூமியில அல்லாஹ் அல்லாதவை எத்தனையோ வணங்கப்படுது. அது அத்தனை நிராகரிக்கணும். அல்லாஹ்வை வணங்கணும்னா நிராகரித்த ஒருத்தன் அல்லாஹ்வை வணங்குவது எப்படி? அது தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு அடுத்து மிகப்பெரிய அடுத்த கடமை என்ன? தொழுகை. அந்த அல்லாஹ்வையே வணங்க வேண்டுங்கிறப்ப அல்லாஹ்வை பற்றி அறிமுகம் வேணும். அல்லாஹ்வுடைய ருபூபியத், அல்லாஹ் தான் உண்மையான ரப், இறைவன், இரட்சகன். அவன் தான் படைக்கின்றவன், அவன் தான் நிர்வகிக்கின்றவன், அவன் தான் எல்லாவற்றிலும் அதிகாரம் உள்ளவன், உரிமை உள்ளவன். இந்த நம்பிக்கை ஆழமாக நம்முடைய உள்ளத்துல கொண்டு வரணும். நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல, நம்முடைய மனைவியுடைய உள்ளத்துல, ஒரு மனைவி தன் கணவருடைய உள்ளத்துல இந்த அகீதா தௌஹீதுடைய அறிவை கொண்டு வரணும். ஏன்னா இந்த அறிவுல எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஷிர்கு உள்ள வரும். அப்ப அல்லாஹ்வையே ரப்புன்னு உறுதியா ஒருத்தர் நம்பினாதான் அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன் அவர் நம்புவார். அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை, வல்லமையை ஒருத்தர் சரியா நம்பலைன்னா, அல்லாஹ்வுடைய மகிமைக்கும் உயர்வுக்கும் ஏற்ற மாதிரி அவர் நம்பலைன்னா அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாரு. ஏன்னு கேட்டா அவருக்கு மத்ததுலயும் அவர் ருபூபியத்தை நினைப்பாரு, மத்ததையும் ரப்பாக நினைத்துக் கொள்வாரு, மத்ததுக்கும் அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் இருக்கிறதா நினைப்பாரு. அப்ப என்ன செய்வாரு? அவருடைய இபாதத்துகள்ல ஷிர்கு வரும், இணை வைப்பு வரும். அல்லாஹ் அல்லாததை வணங்குவார், அல்லாஹ் அல்லாததின் மீது இவர் தவக்குல் வைப்பார், பொறுப்பு சாட்டுவார். சாதாரண மக்கள் நம்புறாங்கல்ல, நீங்க நினைச்சா முடியுங்க, உங்களையே நம்பிக்கை இருக்கேன், நீங்க நினைச்சா முடியும், உங்களைத்தான் நம்பி இருக்கிறேன். முஸ்லீம் அல்லாதவர்கள் பேச்சில சொல்லுவாங்கல்ல, தெய்வமே நீ தெய்வம் போல வந்துட்டீங்க, குறுக்க வந்தீங்க அப்படின்னா என்ன? அவர்கள் அல்லாஹ் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையே படைப்புகள் மீது வைக்கிறார்கள். இந்த நம்பிக்கை ஷிர்க். இந்த ஷிர்கு குடும்பத்திற்குள்ள வருமா வராதா? எப்ப வரும்? தௌஹீதுடைய அறிவு இல்லை என்றால் வந்துடும். அப்ப தொழுகை ஒரு அமல், அந்த அமலுக்கு முன்பு முதல்ல தௌஹீதுடைய அறிவு நம்முடைய குடும்பத்தாருக்கு கற்றுக் கொடுக்கப்படணும். ஒரு முன்மாதிரி முஸ்லிம் குடும்பத்தை உருவாக்கணும்னா அல்லாஹ்வை பற்றிய அறிவில்லாத ஒரு குடும்பத்தை ஒரு காலும் ஒரு நல்ல முஸ்லிம் குடும்பமும் உருவாக்க முடியாது. எந்த முஸ்லிம் குடும்பத்துல உள்ள ஆண், பெண், தாய், தந்தை, கணவன், மனைவி, பிள்ளைகள், அல்லாஹ் தான் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஹுக்கும், சட்டங்கள் இயற்றுகிறவன், அவனுடைய சட்டத்திற்குத்தான் நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம் அப்படின்னு நம்பினா தான் அவங்க அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு கட்டுப்படுவாங்க.
ஹலால் ஹராம பேணி நடப்பாங்க. இல்லைன்னா என்ன, மன இச்சப்படி நான் வச்சதுதான் சட்டம்னு ஒருத்தர் பேசுவார். நான் தான் இங்க குடும்ப தலைவன், நான் வச்சது சட்டம் பேசுவார். ஆனா அவர் ஒரு ஹராமானது ஒண்ணு சொல்லி நான் வச்சதுதான் சட்டம் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அவர் அல்லாஹ்வுடைய உரிமையை மதிக்கல. அதுல அல்லாஹ் தடுத்திருக்கிறத நான் செய்வேங்கிறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் அவருக்கு இருக்கா? தௌஹீதுடைய அறிவு இருக்கா? அவருடைய வாழ்க்கைக்கு சட்டம் சொல்றவன் அல்லாஹ் தான், நீ உனக்கு நினைச்சதெல்லாம் சட்டம் போட்டுக்க முடியாது, அல்லாஹ் சொல்றபடிதான் நீ நடக்கணுங்கிற அறிவு அவருக்கு இல்லாமல் போச்சே. அவர் எப்படி ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல முஸ்லிமான வாழ்க்கையை வாழ முடியும்? இவரிடமிருந்து பிள்ளைகள் உருவானாங்கன்னா அந்த பிள்ளைகள் எப்படி வளருவாங்க? அவங்கள அப்பனை போலதான் பிள்ளை நாளைக்கு சொல்லுவோம், நான் வச்சதான் சட்டம், எங்க அப்பா இப்படிதான் எங்க அம்மாட்டே நடப்பார் அப்படிமா. அப்ப என்னாச்சு? தௌஹீதுடைய அறிவு இல்லை, சுன்னா நபியின் பாதையுடைய அறிவு இல்லை. அப்போ மன இச்சைப்படி விருப்பப்படி வாழ்ற வாழ்க்கை வந்து அல்லாஹ் தஆலா தொழுகையை ஏவும்படி நபிக்கு கட்டளையிடுறானே குடும்பத்தாருக்கு. ஏன்? அல்லாஹ்வை பற்றிய அறிவு அவ்வளவு முக்கியம், அப்புறம் அல்லாஹ்வை தொழுவது முக்கியம். இந்த தொழுகை எதனால் நம்முடைய குடும்பத்திற்குள்ள வரணும்? இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக தொழுகை மானக்கேடானதை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கின்றதுன்னு சொல்றான். அதற்காக தொழுகை ஏவணும். குடும்பத்திற்குள்ள மானக்கேடானது வரக்கூடாதா? தொழுகை ஏவுங்கள். குடும்பத்திற்குள்ள தீங்குகள் வரக்கூடாதா? தொழுகை ஏவுங்கள். அதற்கு முன்னாடி அல்லாஹ் யாருன்னு அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஏன் தொழுகிறனே ஒருத்தருக்கு தெரியல, வாப்பா சொன்னாரு, எங்க அத்தா சொன்னாரு, எங்க அம்மா சொல்றாங்கன்னு மட்டும் ஏதோ அசைஞ்சு அசைஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து தொழுதுட்டு போறாரு அப்படின்னா அது உண்மையிலே உள்ளச்சம் உள்ள ஈமான் கொண்ட தொழுகை அல்ல, அது நடிப்பாக இருக்கும் இல்லையா? ஒருவர் உண்மையாகவே அல்லாஹ்வை தொழக்கூடியவராக இருந்தால் அவர் மானக்கேடானது பக்கம் போக மாட்டார். ஏன்? அவருடைய தொழுகை அவரை தடுத்துரும் நல்லா சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனை, மானக்கேடு நுழைஞ்சிருச்சு, பல தீமைகள் குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சிருக்குது. என்ன காரணம்? இந்த மூல பிரச்சனையை எப்படி தெரியுமா சரி செய்யறது? அல்லாஹ்வுடைய தக்வாவை கொண்டு, தொழுகையை கொண்டு அது சரி செய்யப்படணும், இல்மை கொண்டு சரி செய்யப்படணும். அப்போ மானக்கேடை விட்டு தடுக்கணுமா? பிள்ளைகளுக்கும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தொழுகையின் தர்பியா இருக்கணும். தௌஹீதுடைய தர்பியா அதுதான். தௌஹீதுடைய அறிவு இருந்தா தொழுகை சரியாகும். அப்ப தொழுகையை சரியா தொழுகணும்னா அந்த குடும்பத்தார் எப்படி இருப்பாங்க? அதுக்கான கல்வியை தேடுவாங்க. தொழுகைக்கான கல்வி எங்கிருந்து ஆரம்பிக்குது? தொழுகை நேரம், தொழுகையின் ரக்காத்துடைய எண்ணிக்கை, தொழுவதற்கு முன்பு ஒது செய்வதுடைய சட்டம், அதாவது சுத்தத்தை பற்றி சட்டம். ஒரு பெண் என்றால் அந்த பெண்ணுக்கு தொழுகை எப்ப கடமை எப்ப கடமையா இருக்காது. அப்ப அந்த பெண்ணுக்கு சுத்தம் சம்பந்தப்பட்ட சட்டம். இந்த எல்லா அறிவும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவையா இல்லையா? இந்த அறிவு இல்லாமல் தொழ முடியுமா?
நினைத்து பாருங்க, தொழ முடியுமா? தொழவே முடியாது. தொழுகை நேரம் தெரியாத குடும்பத்தாருக்கு எப்படி தொழ முடியும்? எத்தனையோ பேருக்கு சுபுகுடைய நேரம் வந்து விட்டது, சுபுகுடைய தொழுகை இந்த நேரத்தில் என்று பள்ளிவாசல் பாங்கு சொல்ற சப்தம் கேட்குது, அல்ல கேட்காமல் இருக்கலாம். ஆனா சுபுகு தொழுகை கடமைன்னு தெரியாதா? ஆனா எத்தனை பேர் பள்ளிவாசலுக்கு சுபுவுக்கு வராங்க? மற்ற நேரத்துக்கு கூட நாங்க தொழுகிறோம், சுபுவுக்கு வரமாட்டோம் இருக்கிற அலட்சியத்தில் இருக்கிறவர்கள் எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளியிலும் இதற்கான ஆதாரத்தை பார்க்க முடியும். உண்மையிலேயே இஷாவுடைய நேரத்தில் வரக்கூடிய எத்தனை பேர் சுபுவுக்கு வரமாட்டாங்க. ஆனா அதே அந்த மனிதர்கள் இரவிலே தூங்கி அவருடைய வீடு அருகே இருந்து அவருடைய மொஹல்லாவில் இருக்கிற பள்ளிவாசலை பாங்கு சப்தம் அந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் கேட்கத்தான் செய்கிறது. இஷாவில் இருந்தவர்கள் ஏன் ஃபஜ்ருக்கு வரல? ஏன்னா அதற்கு பிறகு ஷைத்தான் அவர்களை கெடுத்து விட்டான், ஏமாற்றி விட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? இன்னும் நேரம் இருக்கு, இன்னும் நேரம் இருக்கு, தூங்கு, ஜமாத்துக்கு ஒரு ஆண் வரவில்லை. அப்ப தொழுகையுடைய குறைபாடு எவ்வளவு பெரிய குறைபாடு! தொடர்ச்சியா எப்பவுமே சுபுவுக்கு வராதவர்கள் எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய அடியார்களை நினைத்து பாருங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டாமா? நாம உங்களுடைய மஸ்ஜிது, ஒவ்வொருத்தருடைய மஸ்ஜிதும் அவங்களுடைய மொஹல்லாவில் பக்கத்தில் இருந்தும் சுபுவுக்கு வராம தூங்குறவர்கள் எத்தனை பேர்? அதை வழக்கமாக வைத்திருக்கிறவர்கள் எத்தனை பேர்? ஜமாத் ஒரு ஆணுக்கு கட்டாய கடமை, ஜமாத்துக்கு வராம தொழுதுட்டு இருக்க எத்தனை பேர்? அப்படி தொழாமல் ஜமாத் நேரத்தில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கிற ஆணை எழுப்பாமல் இருக்கக்கூடிய மனைவிகள் எத்தனை பேர்? தாய்மார்கள் எத்தனை பேர்? பள்ளிக்கு போகன்னு அனுப்பாம இருக்கிறவர்கள் எத்தனை பேர்? அல்லது ஏதோ ஒரு பேச்சுக்கு அதை சொல்லிட்டு அவங்க மட்டும் தொழுதுட்டு திரும்ப படுத்து தூங்குறவங்க எத்தனை பேர்? அப்புறம் இப்படி ஒரு குடும்பத்தை நாம உருவாக்கலாமா? நம்முடைய குடும்பத்தை இப்படி இருக்கிறது நல்லதுன்னு நம்ம நினைக்கலாமா? இதற்காக கவலைப்பட வேண்டாமா? இது உண்மையிலே நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு பெரிய நஷ்டம் இல்லையா? இது நிஃபாக்குடைய ஒரு நயவஞ்சகத்துடைய தன்மை. இது அல்லாஹ்வுக்கு முன்பு நாம வெட்கப்பட வேண்டாமா? அல்லாஹ் தஆலா தன்னுடைய நபிக்கு ஏவுற வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே உங்கள் குடும்பத்தாருக்கு தொழுகை ஏவுங்கன்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். ஏன் நபிக்கு அல்லாஹ் இவ்வளவு முக்கியமான கடமை ஏவுகிறான்? இது நபிக்கு சொல்ல வேண்டியதா? இது நபி அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறவர், அவர் தொழுகையின் பக்கம் மக்களை அழைக்கிறவர். அவர் தன் குடும்பத்தாருக்கு சொல்லவா மாட்டாரு? அலட்சியமாவா இருப்பாரு? ஆனால் அல்லாஹ் தனியா இதை சொல்லி காட்டுகிறான். நபியை கட்டளை இடுங்கள். இது நமக்கான கட்டளை. இது உண்மையில் நேரடியாக நமக்கான கட்டளை. நபிக்கே அவ்வளவு முக்கியம்னா இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல இருக்கிறவங்களை தொழுகையின் பக்கம் ஆர்வம் ஊட்டவோ அவர்களுக்கு நினைவூட்டவோ நம்ம அலட்சியமாக இருக்கிறோம் என்றா, அவங்க தொழாதவர்களாக இருக்கிறதை நாம கண்டுகொள்ளாம போகிறோம் என்றா, அவர்களுக்கு தொடர்ந்து அதில் தூண்டுகிற வேலையை நாம் நிறுத்தி விட்டோம் என்றா, அது குடும்பத்துல நஷ்டத்தையும் நாசத்தையும் கொண்டு வராதா?
இப்படி தொழாதவர்கள் காரணமாக அவர்கள் மானக்கேடுகளை விழமாட்டார்களா? ஏன் விழுவார்கள்? அல்லாஹ் சொல்ற தொழுகை தான் தடுக்குங்கிறான் மானக்கேடை. அப்ப தொழாதவர்கள் மானக்கேட்டுல விழுவார்களா மாட்டார்களா? தொழாதவர்கள் தொழுதவர்கள் தீமை விட்டு அவர்களை தடுத்து விடுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ தொழாதவர்கள் தீமையை செய்வார்களா இல்லையா? அப்போ நம்ம எவ்வளவு அலட்சியமா இருக்கிறோம்னு நினைத்து பாருங்க. அப்போ குடும்ப வாழ்க்கைக்குள்ள சீர்திருத்தம் வரணும்னா முதல்ல அல்லாஹ்வோடு உள்ள தொடர்பு சரி செய்யப்படணும், அது சீர்திருத்தப்படணும். அந்த உறவு வலுவா இல்லை, அல்லாஹ்வுடைய தொடர்பு ஒரு அடியானுக்கு வலுவா இல்லை, ஒரு மனைவிக்கு அல்லாஹ்வுக்கும் என்னுடைய மனைவிக்கும் நல்ல உறவு இல்லை அப்படின்னா கணவன் கவலைப்படணும். ஒரு மனைவி தன் கணவனுக்கும் அல்லாஹ்வுக்குள்ள உறவு சரியில்லை, தொடர்பு சரியில்லை, அல்லாஹ்வுக்கு அவன் சரியா அஞ்சுறது இல்லை, அல்லது தொழுகையில சரியில்லை அப்படின்னா உண்மையில கணவனை பற்றி கவலைப்பட வேண்டிய விஷயத்துல முதல் விஷயம் இதுதான். அவன் அந்த மனைவிக்கு சில அநீதிகள் செய்திருப்பானே, அந்த அநீதிகளை விட கவலைப்பட வேண்டிய விஷயம் அவனுடைய மறுமை நாசமாவதற்கு இந்த தொழுகை விடுவதை விட வேறு எந்த காரணம் இருக்க முடியும்? அல்லது ஒரு கணவன் தன் மனைவி தன்னிடம் நல்லபடி நடக்கலைன்னு சொல்லிட்டு மனைவி மீது கோபத்தில் இருக்கிறான். அந்த கோபத்தை விட அந்த மனைவி விஷயத்துல அந்த கணவன் கோபப்பட வேண்டியது எது தெரியுமா? தன் மனைவி தொழுகையில கவனமாக இல்லை, ஒழுங்கா இல்லை, உறுதியா இல்லை, அலட்சியத்தோடு இருக்கிறாள், தொழுகை நேரம் வந்த பிறகு அலட்சியத்தில் இருக்கிறாள் அப்படின்னா உண்மையிலே இந்த கணவன் கோபப்படுவதற்கு தகுதியானது இதுதான். எது? இந்த விஷயம். அல்லாஹ்வோடு உள்ள உறவுல தன் மனைவிக்கும் ரப்புக்கும் சரியில்லை, இவள் ரப்பின் பக்கம் நெருங்கவில்லை அப்படின்னு கவலைப்படணும். ஒரு தாயும் தந்தை தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்தை இதை கவலைப்படணும். எல்லா பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறான், எல்லாம் செய்யறான், நல்லா படிக்கிறான், நல்லா பரிசு வாங்குறான், சாதனை செய்யறான், அவார்டு வாங்கினா எல்லாம் ஓகே. ஆனா அல்லாஹ்வுக்கும் தன் பிள்ளைக்கும் உறவு சரியில்லை, ரப்பின் பக்கம் அவன் திரும்பல, தொழுகை சரியில்லை, அகீதாவுல அறிவில்லை, தௌஹீதுடைய அறிவில்லை, லாயிலாவுடைய அறிவில்லை என்றா என்ன ஆகும்னு நினைத்து பாருங்க. உண்மையிலே அந்த தாய் தந்தை மத்த இவனுடைய உலகியல் விஷயங்களை எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னா அவங்க பெரிய முட்டாளா தான் இருக்கணும். ஆனா உலகியல் விஷயத்தை பார்த்து சந்தோஷப்படுறது ஒரு விஷயமே இல்லை. அவனுக்கு இதெல்லாம் கிடைக்காவிட்டா கூட அவன்கிட்ட அல்லாவுக்கு அவனுக்கு நல்ல தொடர்பு தான், அவன் சொர்க்கத்துக்கு போறவன், அதுக்காக சந்தோஷப்படலாம். ஆனா அவனுக்கு இதெல்லாம் கிடைச்சும் கூட அல்லாவோடு உள்ள தொடர்பு சரின்னா அவன் நரகத்துக்கு போயிடுவான். அதை நினைச்சு கவலை தான் பண்ணணும். அவன் வாங்குற பரிசை பார்த்து சந்தோஷப்படுறதுலாம் ஒன்னும் அர்த்தம் இல்லை, நாம ஏமாறுகிறோம்னு அர்த்தம். அப்போ ஒரு தாயும் தந்தையும் அல்லாவோட கையேந்தணும். என்னுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் நீ ஹிதாயத்தை கொடு, நேர்வழியை காட்டு. இவங்க தொழுவணும், ரப்பிட கையேந்தணும், தொழுது கையேந்தணும், தஹஜ்ஜுல கேட்கணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடு யா அல்லாஹ்னு.
இதுதாங்க முஸ்லிம் குடும்ப வாழ்க்கை. இங்க இருந்தா குடும்பமே உருவாகுது. இல்லைன்னா இங்க எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் வாய் மூடிட்டு எது எப்படி வேணாலும் நாங்க என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இதுல எல்லாரும் ஒன்னா நரகத்துக்கு போவாங்க. உண்மையா இல்லையா? அது சந்தோஷமா? நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துக்கு குடும்பமா போறது சந்தோஷமா, சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு குடும்பமா போறது சந்தோஷம்? இது நினைச்சு பாருங்க. நம்முடைய குடும்ப வாழ்க்கையுடைய கடைசி முடிவு எங்க தெரியுமா? இங்க இல்ல, சொர்க்கத்துல. ஆகவே அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டு அந்த ஈமானை பின்பற்றி தன்னுடைய தந்தை, தன்னுடைய முன்னோர்கள் அவங்களுடைய சரியான பாதையில, அந்த ஈமானிய பாதையில வந்தவர்கள் அவர்கள் சொர்க்கத்திலும் அதே குடும்பமாக அங்கு நுழைவார்கள் அப்படின்னு நல்லா சொல்றாங்க. அப்போ சொர்க்கத்திலே குடும்பமா வாழணுமா இல்லையா, இதை முடிவு பண்ணணும். முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு முதல்ல நம்ம ஒரு முடிவு. நான் சொர்க்கத்துல நம்ம எல்லாம் ஒண்ணா வாழணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இங்கதான் பண்ண முடியும், அதுக்கு இங்கதான் சரி செய்ய முடியும். இங்கதான் பிள்ளைய அதுக்கு திருத்தணும், இங்கதான் பொண்டாட்டி திருத்தணும், இங்கதான் புருஷனை திருத்தணும், இங்கதான் தாய் தந்தையை கூட திருத்தணும், தாய் தந்தை பிள்ளையை திருத்தணும், எல்லாம் நம்ம எல்லாம் சந்தோஷமா சொர்க்கத்துக்கு போறணும் அப்படிங்கிற அந்த இலக்கு தான் ஒரு முஸ்லிமுக்கு உண்மையான இலக்கு. நாம் அங்க போய் செட்டில் ஆகணும், நாம் அமெரிக்கால போய் செட்டில் ஆகணுங்கிறது இலக்கு இல்லை. எங்க இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடத்தான் போறோம். எங்க இருந்தாலும் அந்த சாப்பிட்டது கடைசியில் கழிவா வெளியே வரத்தான் போகுது. எங்க இருந்தாலும் உடம்புல உடுத்த போறோம், எங்க இருந்தாலும் தூங்கத்தான் போறோம், எழத்தான் போறோம். இதுல என்ன பெரிய அமெரிக்காவிலோ அல்ல ஆப்பிரிக்காவிலோ அல்லது சவுதியிலோ அல்லது எங்கேயோ ஒண்ணு கொடிக்கால், எங்க இருந்தாலும் இதைத்தாங்க செய்ய போறோம். எங்க இருந்தாலும் படுக்கத்தான் போறோம், தூங்கத்தான் போறோம், எழத்தான் போறோம். கணவன் மனைவி எங்க இருந்தாலும் ஒன்னா வாழத்தான் போறாங்க, சேரத்தான் போறாங்க, பிரியத்தான் போறாங்க. இதுதானே உலகம். ஆனா நிரந்தரமா சந்தோஷமா இருக்கிறது எங்க இருக்க முடியும்? சொர்க்கத்துல இருக்க முடியும். அதுக்கு எங்க தயார் செய்ய முடியும்? எங்க இருந்தாலும் தயார் செய்யலாம். பூமியில அல்லாஹ் காலத்தை கொடுத்த, ஹயாத்தை கொடுத்த காலத்துக்குள்ள எவ்வளவு தயாரிக்க முடியுமோ அதுக்கு தயாரிக்கணும். இதுதான் ஒரு குடும்பஸ்தர்கள், குடும்பத்துல இருக்கிறவர்கள் புத்திசாலித்தனமா நடந்துக்கிறதும் தயாரிப்பு செய்யறதும். மறுமைக்காக எவன் தயாரிக்கிறான் அவன் தான் புத்திசாலி. உண்மையா இல்லையா? அப்ப குடும்ப வாழ்க்கைக்குள்ள இந்த புத்திசாலித்தனம் நமக்கு இருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய அடியார்களே. இது மிக முக்கியமான அடிப்படை. ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கும் கட்டளை இடுகிறான், நபியே உங்களுடைய குடும்பத்தாரை தொழுகைக்கு ஏவுங்கள், நீங்களும் அதில் சகித்து உறுதியாக இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான். இதை நாம் நன்கு புரிந்து கொள்ளணும்.